Video பார்க்குற எல்லாருக்கும் வணக்கம் நண்பா. மெனி டபிள்யூ சூப்பர் ஸ்டார்ஸ் வந்து இப்போ royal rumble இருக்குன்னு சொல்லியிருக்கிறாங்க. நம்ம பிரே ஒயிட் வந்து ஹால் ஆஃப் ஃபேம் ஆக போகிறாராம். Roman Reigns கூட எனக்கு ஒரு மேட்ச் வேணும் அப்படின்னு சொன்ன ஜெஃப் ஹார்டி இதே போல் ஒரு சில ரெஸ்லிங் செய்திகளை பற்றி நீ வீடியோ பார்க்கலாம். ஃபஸ்ட் டைம் சேனலுக்கு வந்துருக்கவங்க மறக்காமல் அந்த ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனையும் பெல் ஐக்கானே கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. தினமும் போடுற ரெஸ்லிங் செய்திகளை தமிழ் தெரிஞ்சுக்கோங்க காய்ஸ். மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. உங்களுடைய ஒவ்வொரு லைக்கும் ரொம்ப விலைமதிப்பற்றது. கோல்டுபர்க் வந்து இப்போ நடக்க போகிற மண்டே நைட் ரா எடிஷனுக்கு ரிட்டர்ன் ஆக போகிறாரு அப்படிங்கிற மாதிரி நியூஸ் கிடச்சிருந்தது. இதை பற்றி நம்ம சொல்லியிருந்தோம். இப்போது அதே நியூஸில் என்ன சொல்லியிருக்காருன்னா, ஜான்வரி இருபத்தி ஏழாம் தேதி நடக்க போகிற கோல்டுபர்க்குடைய ஷெடியூல் வந்து not schedule, இப்போதைக்கு அதை தள்ளி வைக்க வாய்ப்பு இருக்குது. ஏன்னா ராயல் ரம்புக்கு முன்னாடி இருக்கிறதுனால இது ஒரு பாசிபிளான ஒரு விஷயமா இல்லை, அதாவது ஒரு இம்பேக்டை க்ரியேட் பண்ணுற மாதிரி இருக்காது. ஸோ அதனால் கோல்டுபர்க்கோட ரிட்டனை இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா சில நாட்கள் தள்ளி வச்சிருக்கிறாங்க. ராயல் ரம்போக்கு அப்புறமா கோல்டுபர்க்கோடைய ரிட்டர்ன் மேபி இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லப்பட்டிருக்குது. ஹேர் பிஸ்னஸ் அப்படிங்கிற டீமை பற்றி உங்களுக்கு தெரியும். இப்போ ஏடபிள்யூல ஹேர் சிண்டிகல் அப்படிங்கிற டீமில் இருக்கிறாங்க. அதில் பாபி லாஸ்லி மற்றும் செல்டன் பெஞ்சமின் அண்ட் எம்விபி இருக்கிறாங்க. இப்போது நம்ம பாபி லாஸ்லியை பொறுத்த வரைக்கும் டபிள்யூபிள்யூல அவர் வின் பண்ணாத டைட்டிலே கிடையாது. எல்லா டைட்டிலும் வின் பண்ணிட்டார். இப்போ ஏடபிள்யூல டேக் டீம் சாம்பியன்ஷிப்பையும் வின் பண்ணியிருக்காரு. இதில் ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு கோ இன்சிடென்ட் இருக்குது. அதாவது டபிள்யூபிள்யூல டபிள்யூபி சாம்பியனை ரெண்டு தடவை, யூஎஸ் சாம்பியனை மூணு தடவை, இன்டர்நேஷனல் சாம்பியனை ரெண்டு தடவைன்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே பாரபட்ச பார்க்காம ஒன்றுக்கு ரெண்டு தடவை வெற்றி பெறவர் தான் பாபி லாஸ்லி. ஆனால் டபிள்யூபிள்யூல டேக் டீம் சாம்பியன்ஷிப்பை மட்டும் வெற்றி பெற்றதே இல்லை. ஆனால் ஏஇடபிள்யூல இப்போ நடந்து முடிஞ்ச டைனமெண்ட்டில் பார்த்தீங்கன்னா ஏஇடபிள்யூடைய டேக் டீம் சாம்பியன்ஷிப்பை வின் பண்ணியிருக்காரு. அதாவது கிராண்ட் ஸ்லாம் டைட்டிலுக்கான எல்லா டைட்டிலும் பாபி லாஸ்லி வின் பண்ணிட்டாரு. ஆனால் ஒரே கம்பெனியில் இல்லை, இது வந்து கணக்கில் ஏற்றுக்க மாட்டாங்க. ஒருவேளை பாபி லாஸ்லி டபிள்யூபிள்யூல டேக் டீம் சாம்பியன்ஷிப்பை வின் பண்ணியிருந்தா இந்த நேரம் அவர் கிராண்ட் ஸ்லாம் சாம்பியனாக இருக்கலாம். பட் ஆனால் அவர் வின் பண்ணது என்னமோ ஏஇடபிள்யூல, இது கணக்கில் எடுக்காது. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் நம்ம எல்லாரையுமே விட்டுட்டு செஞ்சவர் தான் பிரே ஒயிட்டு. பிரே ஒயிட்டுக்கு இன்னும் பல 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 ரசிகர்கள் இருக்க தான் செய்கிறாங்க. பிரே ஒயிட்டா அவரா, அடடா நம்ம சூப்பர் ஸ்டார் ஆச்சே அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. பிரே ஒயிட்டை பொறுத்த வரைக்கும் லாஸ்ட் இயரே பார்த்தீங்கன்னா ஹால் ஆஃப் ஃபேம் ஆவார் அப்படிங்கிற மாதிரி எதிர்பார்த்தாங்க. ஆனால் அதுக்கான தெளிவான விளக்கத்தை பிரே ஒயிட்டோடைய ஃபேமிலி வந்து சொல்லியிருந்தாங்க. என்னென்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஒருவேளை பிரே ஒயிட் வந்து ஹால் ஆஃப் ஃபேம் ஆனா நாங்கள் வருத்தப்பட்டிருப்போம். ஏன்னா அவரை மிஸ் பண்ணி நாங்களே ரொம்ப ஃபீல் பண்ணிகிட்டு இருந்தோம். இறந்த உடனே அவரை ஹால் ஆஃப் ஃபேம் ஆக்குனா நாங்கள் கூட கொஞ்சம் தான் ஃபீல் பண்ணியிருப்போம், நல்ல வேளை ஆக்கலை அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அண்ட் டபிள்யூ பார்த்தீங்கன்னா போன வருஷம் பிரே ஒயிட்டுக்கு பதிலாக அவங்க அப்பாவையும் அவங்க சித்தப்பாவையும் ஹால் ஆஃப் ஃபேமாக ஆக்கியிருந்தாங்க. பிரே ஒயிட் அப்பா தான் போன வருஷம் வந்து பேசியிருந்தாங்க. இப்போ நமக்கு கிடைச்சிருக்க செய்திப்பாட்டு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் பார்த்தீங்கன்னா பிரே ஒயிட் வந்து ஹால் ஆஃப் ஃபேமாக செலக்ட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுடைய ஹால் ஆஃப் ஃபேமில் பிரே ஒயிட் இருப்பார் அப்படிங்கிற மாதிரி செய்தி கிடச்சிருக்குது. கண்டிப்பாக இருக்கணும். பிரே ஒயிட்டை பொறுத்த வரைக்கும் சாதாரண ரெஸ்லரில், ஸோ அவர் ஒத்த கிமிக்கினால ரெஸ்லிங் இண்டஸ்ட்ரியே தான் பக்கம் ஈர்த்தவர். இப்போ நம்ம பக்கத்தில் இல்லாட்டாலும் அவர் ஹால் ஆஃப் ஃபேம் அப்படிங்கிற விருதை கொடுத்து கௌரவப்படுத்தினா நல்லா தான் இருக்கும். ஸோ நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிக்கோங்க. அண்ட் டபிள்யூ யாருக்கெல்லாமோ கமெண்ட்ரி செஷனில் வேலை கொடுக்குறாங்க. பிரே ஒயிட்டோடைய ஒய்ஃப் ஜோஜோவுக்கு கொடுக்கலாம். அடுத்த செய்தி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா ஜெஃப் ஹார்டி தான். ஜெஃப் ஹார்டி இப்போதைக்கு டிஎன்டி ரெஸ்லிங் கம்பெனியில், சாரி டிஎன்ஏ ரெஸ்லிங் கம்பெனியில் இப்போதைக்கு டிஎன்ஏவுடைய டாக் டீம் சாம்பியனாக தான் பிரதரான மேட் ஹார்டி கூட சேர்ந்து இருக்கிறாரு. Mat and Jeff Hardy brothers தாங்க, அதெல்லாம் அங்கே மாற்றம் எதுவும் இல்லை. இப்போது ஜெஃப் ஹார்டி சமீபத்தில் சந்தித்த ஒரு மீட்டிங்கில் என்ன சொல்லியிருக்காருன்னா, தனக்கு வந்து ஒரு மேட்ச் வேணும், அதுவும் Roman Reigns க்கு அகேன்ஸ்டாக வேணும் அப்படிங்கிற மாதிரி ஜெஃப் ஹார்டி வந்து பேசியிருக்காரு. இதில் ஒரு பியூட்டி என்ன தெரியுமா, டபிள்யூடபிள்யூஇல ஜெஃப் ஹார்டி இருக்கும்போது Roman Reigns இருந்தார், ஒரே பிராண்டில் இருந்தார். ஏன் ஜெஃப் ஹார்டியும் ஃப்ரீயாக தான் இருந்தார், ரோமனும் ஃப்ரீயாக இருந்தார். அப்போ கூட இவங்க ரெண்டு பேருக்குள்ளே டபிள்யூடபிள்யூ மேட்ச் வைக்கல. அந்த நேரத்தில் ஜெஃப் ஹார்டிக்கு வில்லோ அப்படிங்கிற கேரக்டர் ஒன்று ஒன்றுங்க, அது ரொம்ப ஃபேமான கேரக்டர். ஸோ அந்த கேரக்டரை வச்சு ஃபேன்ஸ் மீட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய இம்பாக்ட் இருந்தது. ஸோ ஒருவேளை எப்படி டீமனுடைய கதையை முடித்தாரோ அதே மாதிரி வில்லோக்கும் இதுக்கும் ஒரு மேட்ச் நடக்கும், வில்லோ வெர்சஸ் Roman Reigns மேட்ச்லாம் நடக்கும் அப்படிங்கிற மாதிரி பெரிய எதிர்பார்ப்பு இருந்தது. பட் ஆனால் அந்த நேரத்தில் டபிள்யூடபிள்யூ பார்த்தீங்கன்னா இதை நடத்தலை. அது உங்கள் எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயந்தான். டபிள்யூடபிள்யூல ஒரு சிங்கிள் கெரியரில், அதாவது இப்போ ஜெஃப் ஹார்டி வந்து டாக்டிங் கெரியரில் தான் இருக்கார், டாக் டீமராக தான் இருக்கார். ஆனால் டபிள்யூடபிள்யூல இருக்கும்போது நல்லாவே இருந்தார். Inter continental champion, U S champion சொல்லிட்டு எல்லா டைட்டிலையும் வின் பண்ணார். அப்படிப்பட்ட ஜெஃப் ஹார்டி வந்து Roman Reigns கூட அன்டிஸ்பியூட்டட் யூனிவர்சல் சாம்பியன்ஷிப்புக்காகவோ யூனிவர்சல் டைட்டிலுக்காகவோ மோதிருக்கலாம். அப்போ எதுவும் பண்ணாமல் இப்போ ஃபீல் பண்ணி பத்து பைசாவுக்கு பிரோஜனம் இல்லை. இப்போ ஜெஃப் ஹார்டியை பொறுத்த வரைக்கும் டிஎன்ஏ ரெஸ்லிங் கம்பெனியில் இருக்கார். இவ மேபி இதுக்கப்புறமா டபிள்யூடபிள்யூக்கு வரும்போது வேணால் Roman Reigns வெர்சஸ் ஜெஃப் ஹார்டிக்கான மேட்ச் நடக்கிறதுக்கான பாசிபிலிட்டி இருக்கும். பட் ஆனால் இப்போதைக்கு அதுக்கான வாய்ப்புகள் இல்லை. உங்கள் எல்லாருக்குமே தெரியும் குந்தருடைய செஸ்ட்டு சாப்பை பற்றி. அதாவது நெஞ்சிலேயே அடித்து அவங்களுடைய ஈரக்கொலையை நடுங்க வைக்கிறது தான் குந்தருடைய வேலை. நெஞ்சு சவுந்துருச்சுப்பா, நெஞ்சு சவுந்துருச்சுப்பா அப்படிங்கிற மாதிரி பல ரசிகர்கள் அதை பார்த்து சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு செஸ்ட்டு சாப்பை பயங்கரமாக போடுறவர் தான் குந்தர். இப்போது குந்தருக்கு ஒரு எதிரி யாராவது இருக்காங்களான்னா யாருமே இல்லை. அதாவது அவரை மாதிரி சாப்ஸ் போட யாருமே இல்லை. பட் ஆனால் அவருக்கு ஆப்போசிட்டாக தான் இப்போ பென்டகன் வந்திருக்காரு. பென்டாயல் ரெட்ரோ அப்படிங்கிற நேமில் ஏடபிள்யூ இருந்திருக்காரு. ஏடபிள்யூல பல பேருடைய செஸ்ட்டை வந்து கிழிச்சு எடுத்து அங்கே ரத்தத்தை பழிச்சவர் தான் பென்டகன். இப்போ டபிள்யூடபிள்யூல பார்த்தீங்கன்னா பெண்டா அப்படிங்கிற நேமில் வந்திருக்காரு. இதுதான் அவங்களோட ரிங் நேமு. இப்போ நம்ம இனிமேல் இதுக்கப்புறம் பென்டகன் கூப்பிட வேண்டாம், பெண்டா எல் ஜீரோ ஜீரோ அப்படின்னு கூப்பிட வேண்டாம். இதுக்கப்புறமா பெண்டானே கூப்பிடுவோம். ஏன்னா டபிள்யூபியில் ஒரு பேர் வந்து பெண்டா தான். அவரும் ஏடபிள்யூல பல பேருக்கு செஸ்ட்டு சாப்பை போட்டு செஸ்ட்டில் ரத்தத்தை வர வச்சு செஸ்ட்டை கிழிக்க கூட செஞ்சுருக்காரு. இப்போ டபிள்யூபியில் ரெண்டு டேலண்டான செஸ்ட்டு ஸ்டாப்பு போடுற ரெஸ்லர்ஸ் இருக்கிறாங்க.
இப்போ எது தெரியுமா கேள்விக்குறி, எது பெஸ்ட்டு ஸ்பியரு அப்படின்னு கேட்குற மாதிரி எது பெஸ்ட்டு சாப்ஸு அப்படிங்கிற மாதிரி ஒரு கேள்விக்குறி வந்துட்டு, குந்தர் இருக்கிற வரைக்கும் இப்போவும் இருக்கிறாரு. பட் ஆனால் அவருக்கு போட்டியாளர் யாருமே இல்லாத வரைக்கும் அவர் தான் டாப் ஒன்னாக இருந்தார். இப்போ குந்தரா அல்லது பெண்டாவா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மிகப்பெரிய போட்டி இருக்குது. மேபி இவங்க ரெண்டு பேருக்குள்ளே ஒரு ஃப்யூச்சரில் ஒரு மேட்ச் நடக்கும்போது யாரோடைய நெஞ்சு கிழியுது அப்படிங்கிறத பார்த்து சொல்லலாம். பென்டகன் கொஞ்சம் சேஃப்டியாக தான் இருப்பார்னு நினைக்கிறேன். ஏன்னா லெதர் மாதிரி தான் உடம்புல ஒரு ஜாக்கெட் மாதிரி போட்டிருக்காருல. பட் ஆனால் குந்தரன் நினச்சா தான் எப்படின்னு தெரில. இந்த வாரம் ரா ஸ்மாக்டவுன் மற்றும் என்எக்ஸ்டியோடைய வியூவர்ஷிப்பை பற்றி பார்க்கலாம். இது தேவையில்லை அப்படின்னு கேட்டிங்கன்னா அதில் ஒரு முக்கியமான விஷயம் இருக்குது. ஏன் ரா நெட்ஃப்ளிக்ஸில் போனதை டபிள்யூ விரும்பினாங்க அப்படிங்கிறத பற்றி இதில் நீங்கள் தெரிஞ்சுக்குவீங்க. ஃபஸ்ட்டு இந்த வாரம் நடந்து முடிஞ்ச ஃப்ரைடே நைட் ஸ்மாக்டவுனுடைய வியூவர்ஷிப் எவ்வளோ பார்த்தீங்கன்னா one point four six million, அதாவது பதினாலு லட்சத்தி முப்பத்தி நாலாயிரம். ஃபாக்ஸ் நெட்வொர்க் இருக்க வரைக்கும் இருபது இருபது லட்சம் பேர் பார்த்தாங்க. இப்போ வெறும் பதினாலு லட்சம் பேர் தான் பார்க்காங்க. ஆறு லட்சம் பேர் யூஎஸ்ஏ நெட்வொர்க்கிட்ட போனதுனால காணாமல் போயிட்டாங்க. என்எக்ஸ்டியோடைய வியூவர்ஷிப்பை பற்றி பார்க்கலாம். இந்த வாரம் என்எக்ஸ்டிக்கு ஏழு ஏழு லட்சம் பேர் பார்த்துருக்குறாங்க. ஸோ ஏழு லட்சம் என்எக்ஸ்டியோட வியூவர்ஷிப் அப்படிங்கிறது ஏஇடபிள்யூவோட அதிகம் தான். சரி, இப்போ மெயினான மேட்ரு இந்த வாரம் நடந்த முடிஞ்ச மண்டே நைட் ரா ரெண்டு நெட்ஃப்ளிக்ஸோடைய வியூவர்ஷிப் என்ன அப்படிங்கிறத பற்றி தெரிஞ்சுக்கலாம். இதுக்கு முன்னாடி பார்த்தீங்க பதினாலு லட்சம் ஏழு லட்சம், இந்த ரெண்டுத்தையும் சேர்த்தா எவ்வளோ வருது? பதினாலு இருபத்தி ரெண்டு மில்லியன் வருதா? இது முன்னாடி ஸ்மாக்டவுனோட வியூவர்ஷிப்பு. சரி, இப்போ பாருங்கள், இந்த வாரம் நடந்த ராவோடைய viewership three point seven million viewership, அதாவது முப்பத்தி ஏழு லட்சம் பேர் பார்த்துருக்காங்க. யூஎஸ்ஏ நெட்வொர்க்கில் பதினேழு லட்சம் பேர் மட்டுமே பார்த்த ராவை இப்போ முப்பத்தி ஏழு லட்சம் பேர் நெட்ஃப்ளிக்ஸ் ஆப்பில் பார்க்குறாங்க. அதுவும் இருபத்தி நாலு மணி நேரத்தில் எண்பத்தி ரெண்டு லட்சம் பேர் வந்து நெட்ஃப்ளிக்ஸ் ஆப்பில் மட்டும் ராவை பார்த்துருக்குறாங்க. இது ரொம்ப பெரிய இம்ப்ரெசிவான விஷயம். அதாவது பாருங்கள், எண்பத்தி ரெண்டு லட்சம் பேர் ஆப்பில் மட்டும். பட் டிவியில் பார்த்தவங்க எத்தனை பேர் இருப்பாங்க? இதுக்கு முன்னாடி டிவி டேட்டிங்கை மட்டும்தான் அனலிஸ் பண்ணிகிட்டு இருந்தாங்க. இப்போ அந்த நெட்ஃப்ளிக்ஸ் ஆப்பில், அதுவும் இந்தியாவில் இன்னும் வரல, இந்தியாவிலலாம் வரும்போது இரநூறு மில்லியன் வந்துடும் போல இருக்குது. ஏன்னா இந்தியாவில் வியூவர்ஷிப் அதிகமாக இருக்கிறாங்க ரெஸ்லிங் ஃபேன்ஸு. அப்போ கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன், டபிள்யூடபிள்யூ மார்க்கெட்டிங் நெட்ஃப்ளிக்ஸ்னால உயர தான் செஞ்சிருக்கு, டவுன் ஆகலை. இதனால தான் டபிள்யூ வந்து நெட்ஃப்ளிக்ஸுக்கு போனதை விரும்பியிருக்கிறாங்க. ரா ஸ்மாக்டவுன் ரெண்டு வியூவர்ஷிப்பை சேர்த்தா கூட two point two million viewership தான் வருது. பட் ஆனால் நெட்ஃப்ளிக்ஸோடைய வியூவர்ஷிப் வந்து கூட ஒரு ராவையும் சேர்த்தா, கூட ஒரு ஸ்மாக்டவுனோடைய வியூவர்ஷிப்பையும் சேர்த்தா எந்த அளவுக்கு இருக்குமோ அந்த அளவுக்கு three point seven million viewership வந்து லைவாகவும் எண்பது மில்லியனுக்கு மேலே டபிள்யூ வந்து ஆஃபரில், அதாவது எக்ஸ்க்ளூசிவாக பார்த்தவங்களோட வியூவர்ஷிப்பும் கிடச்சிருக்குது இருபத்தி நாலு மணி நேரத்தில். இந்த வருஷம் மென்ஸுக்கான royal rumble ஒரு சில பேர் வந்து பங்கேற்கிறேன் அப்படிங்கிற மாதிரி இப்போ அஃபிஷியலி சொல்லியிருக்கிறாங்க. அஃபிஷியலி அடாட்டாலும் இவங்கெல்லாம் இருக்க போகிறாங்களாம். First Jey and Jimmy Uso இவங்க ரெண்டு பேருமே இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து royal rumble பங்கேற்க போகிறாங்க. டபிள்யூ வந்து இதில் ஒரு முட்டாள்தனம் பண்ணிட்டாங்க. வேர்ல்டு ஹெவி வெயிட் சாம்பியன்ஷிப்புக்காக இப்போ இது சாட்டர்டே மெயின் மோத போகிறது நம்ம ஜே ஊசோ. இப்போ ஒரு royal rumble இருக்கிறாரு அப்படிங்கிறத சொன்னதுனால அவர் வந்து கண்டிப்பாக இந்த மேட்ச்சில் தோற்று தான் போக போகிறாரு அப்படிங்கிறது நல்லாவே தெரிஞ்சிருச்சு. ஏன்னா வின் பண்ணவர் எதுக்கு royal rumble பங்கேற்க வைக்க போகிறாங்க? நாயா ஜாக்ஸும் அப்படி தான். டபிள்யூ வந்து இதில் ஒரு முட்டாள்தனம் பண்ணிட்டாங்கன்னே சொல்லலாம். மேபி ஜே ஊசோவை அந்த சாட்டர்டே நைட் மீன் மெயின் ஒன்று முடிஞ்சதுக்கப்புறமா நான் இருக்கிறேன் அப்படிங்கிறத சொல்லியிருக்கலாம். மேபி இது இந்த வாரம் நான் நடக்கிற ஆளை கன்ஃபார்ம் பண்ணுவாங்க. த மிஸ்ஸு வந்து இந்த வருடம் royal rumble இருக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. டூ டைம் டபிள்யூபியில் எல்லா டைட்டிலையும் வின் பண்ணி கிராண்ட் ஸ்லாம் சாம்பியனாக இருக்கிற மிஸ்ஸுக்கு வந்து மீண்டும் ஆசை விட்டு போகலை. எப்படியாவது royal rumble ஏதாவது பண்ணலாம் சொல்லிட்டு முயற்சி பண்ணிட்டு இருக்காரு போல இருக்குது. அண்ட் காய்ஸ், நம்ம ராயல் ரம்பிளுடைய ஹீரோ கோஃபி கிங்ஸ்டன் இருக்கார்ல, கோபிநாதன், அவரும் வந்து இந்த வருடம் நான் royal rumble பங்கேற்கிறேன் அப்படிங்கிறத பற்றி அஃபிஷியலாக சொல்லியிருக்காரு. ராயல் ரம்போ அப்படிங்கனாலே கோஃபி கிங்ஸ்டனுடைய பறந்து பறந்து சாடுற அந்த மூமெண்ட்டெல்லாம் என் கண்ணுக்கு வந்து நிற்குது. இந்த வருடமும் அந்த மாதிரி ஏதாவது பண்ணி நம்ம எல்லாருமே கண்டிப்பாக என்டர்டைன் பண்ணுவார் அப்படிங்கிற மாதிரி கண்டிப்பாக எதிர்பார்க்கலாம். இந்த வருடம் டபிள்யூ பார்த்தீங்கன்னா ராயல் ரம்போ ஒரு பிக்கஸ்ட் ஈவெண்ட்டாக நடத்துறதுனால ரசிகர்கள் மத்தியில் ஒரு பெரிய எதிர்பார்ப்பு இருக்குது. அண்ட் கைஸ், நீங்களும் பெரிய எதிர்பார்ப்போட ரெஸ்லிங் கிங்கை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்து நல்லதோ ரெஸ்லிங் செய்யலை நான் உங்களை சந்திக்கிறேன்.